குளிச்சுட்டு இது முடி வெட்டிக்கின்னு வந்தான், வீட்டுக்கு வந்தான். என்கிட்ட பேசினான். அப்புறம் ஒரு ஃபோனில் பேசினான் ஒரு பையன்கிட்ட 8 மணிக்கு பேசி, அம்மா நான் அதை இருமா ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். திருப்பி எழுந்து என்னடா குழந்தைய ஆளை காணாமேன்னு சொல்லி 11 மணிக்கு பக்கத்து வீட்டில் ஃபோன் வாங்கி பண்ணேன். அப்பா எங்கப்பா இருக்கிற தனுஷ் அப்படின்னு. இதோ 10 நிமிஷத்தில் நான் வீட்டுக்கு வந்துருவோம்மா அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் சரி குழந்தை எப்பவுமே வந்துருவானுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே தூங்கிட்டேன். ஒரு பையன் குடுக்குன்னு ஓடி அந்த மணி 12:15 இருக்கும். எம்மா எம்மா எம்மான்னு வந்து கதவை தட்டினான். என்னப்பான்னா அந்த மாரி தனுஷை வந்து வெட்டிட்டாங்கம்மா. குடுக்குன்னு ஓடி போய் பார்க்குறேன், ஃபுல்லாக எல்லாம் வெட்டிட்டானுங்க. இந்த இடம் ஃபுல்லாக எல்லாமே இந்த டாப்பு கீப்பு எல்லாம் வெட்டி கையை கீ எல்லாம் துண்டு துண்டாக வெட்டி அப்படியே குழந்தை அப்படியே படுத்துன்னு இருக்குது. உயிர் வந்து இருக்குது அவனுக்கு. 3 வாட்டி அப்படின்னா இந்த மாரி அநியாயம் யாருக்குன்னா நடக்குமாப்பா? நல்ல புள்ளப்பா அது, படித்து இந்த மாரி ஆளாக்கினா ஒரே புள்ளப்பா வீட்டுக்கு. எனக்கு 24 வயசு ஆகுதுப்பா அவனுக்கு, ஒரே புள்ள. நான் பீச்சில் கடை போட்டு சுண்டல் விற்று அவனை படித்து ஆளாக்கி அவனுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி அவனுக்கு கொடுக்கணும், கல்யாணம் பண்ணணும்னு எல்லாத்தையும் நான் பேசி வச்சிருந்தேன்பா. அவ்வளோ சீக்கிரம் என் குழந்தைய இந்த மாரி வெட்டுவானுங்க நான் பார்க்கலப்பா. அவன் கெஞ்சா அடிக்க மாட்டான், சிகரெட் பிடிக்க மாட்டான், லைட்டாக குடிப்பான், அவ்வளோதான்ப்பா. அவன் மேலே 2 கேஸ் இருக்குது. அவன் மேலே ஏதோ பகையாக வச்சு அவனை வச்சு செஞ்சிட்டானுங்கப்பா. அவனை பழி வாங்கியிருக்கிறானுங்கப்பா ஏதோ. இதுதான். ஆமாம், 2 கேஸ் இருந்தது பசங்களுக்குள்ள.
சும்மா பசங்களுக்குள்ள சண்டை, தெருவில் இளைஞர்களுக்குள்ள சண்டை.
அவனை டென்ஷன் ஆக்கி அவனை வந்து துடுப்பா அடிச்சிடுவான். பெரியவங்க சின்னவங்க இல்லாத ஒரு துடுப்பா அடிச்சிடுவான். அதனால அவனுக்கு லைஃபே போயிடணும், அவனுக்கு கவர்மெண்ட் வேலையே வரக்கூடாதுன்னு சொல்லி சீண்டி நோண்டி சண்டை வாங்கி அவனுக்கு கேஸ் கொடுத்து அவனை ஜெயிலுக்கு ஏற்றி என்னென்னமோ பண்ணானுங்கப்பா இந்த இடத்துல. ஆனாலும் நான் என் புள்ளைய விடவே இல்லை. என் புள்ள எல்லாத்துலேயும் தைரியமாக இருந்து என் குழந்தைய நான் வாழ வச்சேன்பா. நல்லா இருந்தான்பா என் கூட ஒரு மாதம். அவன் வண்டி இதுதான், அவனே சம்பாரிச்சு அவனே சொந்த பணத்தில் அந்த வண்டி வாங்கினான். ஏசி வாங்கி போட்டான், வாஷிங் மிஷின் வாங்கி போட்டான். இப்போ எனக்கு கடன் இருக்குதுன்னு கூட இப்போ பேசிட்டு போனான். எம்மா நீ வீடு, எனக்கு இந்த வீடே செட் ஆகலைன்னு வாடா நம்ம வெளியில போகலான்னு சொல்லிட்டு நான் வீடெல்லாம் பார்த்துட்டேன்பா, வெளியில காலி பண்ணின்னு போகலான்னு. என் குழந்தைய இந்த மாரி சின்ன பின்னமா வெட்டுவாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. வீட்டுக்கு ஒரே புள்ளப்பா, ஒரே புள்ள. என் புள்ள வருமா, இதுக்கு நீதி செய்யுங்கப்பா. யாருன்னு கண்டுபிடிச்சி அவனுங்களை ஷூட் பண்ணுங்கப்பா. இதுதான்ப்பா எனக்கு வேணும். என்னப்பா என் குழந்தை செதறி போய் கண்டதப்பா. என் புள்ள வருமா, இதுக்கு நீதி இல்லையா? அவனுக்கு கல்யாணம் கூட ஆகலை. நான் சொன்னேன், ஒரு ஒரு இடம் போய் கேட்டு பார்ப்போம் போது எனக்கு இந்த மாதிரி கல்யாணம் நீ பண்ணுவியாம்மா? நான் பண்ணுவேன்ப்பா. உனக்கு 6ஆம் மாதம் 20ஆம் தேதி நான் கல்யாணம் பண்ணுவேன், நான் பண்ணுறேன். உனக்கு கவர்மெண்ட் வேலை. நான் உதயநிதி ஸ்டாலின் ஆஃபீஸுக்கு கூட போய் நான் இதெல்லாம் காமிச்சு நான் காட்டுறேன். அட போமா நீ அப்படின்னு கிண்டல் பண்ணி எனக்கு பேசுவான்ப்பா. அம்மா மாரி என்னை நடத்த மாட்டான்ப்பா. ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நாங்கள் பேசின்னு இருப்போம்ப்பா. வீட்டில் என்னை பிடிச்சின்னு விளையாடுவான், இது பண்ணுவான். ஐயோ என் குழந்தை இப்போ காலைல ஊந்துதுப்பா 8 மணிக்கு.
காலில் ஊந்து எனக்கு வண்டி சரி பண்ணி கொடுமா, 10,000 ரூபாய் கொடு ஜிம்முக்கு கட்டணும். என் காலை பிடிச்சி என் புள்ள இல்லையோப்பா, இப்போ என் புள்ள வருவாப்பா. எனக்கு 24 வயசு புள்ள, அழகு ராஜாப்பா. அது இப்ப பாத்துட்டு போச்சுப்பா. வீட்டுல கண்ணாடி எல்லாம் பார்த்துட்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டானுங்களே, இதுக்கு நீங்க நீதி செய்யுங்கப்பா. யாருன்னு மீடியா நீங்க கண்டுபிடிங்க, நீங்களும் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஐயா என்ன பண்ண போறேன் இவ்வளோத்தையும் நான் என்ன பண்ண போறேன்ப்பா?
இங்க ஃபுல்லா நிறைய கஞ்சா, ஊசி, மாத்திரை எல்லாம் நடமாட்டுற இடம்.
ஐயா இங்க கெஞ்சா ஊசி மாத்திரை பவுடரு எல்லாம் ஓடுதுப்பா.
ஒரு கேமரா கூட இல்ல. இப்ப ஒரு உயிர் போய்க்குது, ஒரு கேமரா வச்சு கண்டுபிடிக்க இடம் இல்ல.
இவனுங்களுக்கு என் புள்ள பலிக்கடாவா ஆகணும் இந்த இடத்துல கிருஷ்ணாம்பட்ட சுருகாட்டுல.
பண்ணிடுவாங்கக்கா, கோவத்துல பண்ணேன்னுவாங்க, கோவத்துல பண்ணேன்னுவாங்க, மாத்திரை போட்டேன்னுவாங்க, பைக்கை ஓடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, இங்க எல்லாம் பண்ணுவாங்க.
என் புள்ளையாப்பா பலிக்கடா ஆகணும். நல்ல புள்ள, என் புள்ளைய பாருங்கப்பா, என் புள்ளைய பாருங்கப்பா.
கோவம் வந்துச்சு அவங்க பாதிக்கு எங்க வீட்டு
ஒரே ஒரு புள்ளப்பா, மண்டையெல்லாம் பொழந்துட்டானுங்கப்பா, கையெல்லாம் வெட்டிட்டானுங்கப்பா.